அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கருங்க. 700 அடி மெட்டல் ரோட் பேஸ்லேயே வருங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறுமுகையிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டருங்க. பெத்திக்குட்டைங்கிற வில்லேஜுக்கு பக்கத்துலேங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே நல்லா தென்னை வாழை இது மாதிரி விவசாயம் தானுங்க. நல்லா செம்மண் பூமி, நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா இந்த கல்லுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 4 ஏக்கருங்க. அப்படியே இந்த தோப்புக்கு அந்த பக்கம் ஆறு இருக்குன்னு வைங்க, பவானி சாகர் ஆறுங்க. அந்த தேக்க தண்ணி இது வரைக்கும் நிற்குங்க. அதனால நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. அந்த உள்ள ஒரு தோப்பு மாதிரி தெரியுது பாருங்க. அந்த ஜூம் பண்ணுறது அந்த தென்னை மரம் ஆறுங்க. ஆற்றுக்கு ரொம்ப பக்கமாக வந்துடுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் ப்ராப்ளம்ங்கிறதே இல்லைங்க. பக்கத்தில் எல்லாம் வாழை போட்டிருக்காங்க பாருங்க. ஊரை தோட்டம் மாதிரி வந்துடுங்க. பக்கத்தில் நிறைய குடியிருப்புகள்லாம் இருக்குதுங்க. தோட்டச்சாலைகள் நிறைய இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.